சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இந்த பொதுவான அமைப்பு மட்டும் பார்க்க போகிறது கிடையாது. ஜாதக ரீதியாக, அதாவது ஒரு நட்சத்திரங்கள் தான் நம்முடைய வாழ்க்கை ஓட்டத்தை வந்து நிர்ணயிக்கின்றன. நீங்கள் வந்து பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய திசையில் பிறந்திருப்பீங்க. நம் வாழ்க்கை வாழ்க்கையின் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நாம் எதையெல்லாம் வந்து கடந்து பயணப்படுகிறோம், எதையெல்லாம் கடந்து பயணப்படுவோம் அப்படின்றத வந்து அந்த நட்சத்திர புள்ளிகள் நட்சத்திர புள்ளிகள் தான் வந்து தீர்மானிக்கின்றன. ஸோ இந்த நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய திசாநாதர்கள் தான் நமக்கு இதெல்லாமே வந்து முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதனால் பொதுவான ஒரு பலனாக வந்து நீங்கள் இதை எடுத்துக்காதீங்க. உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்போ வந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இந்த வயசுலேருந்து இந் இந்த வயசுக்குள்ளே இந்த சிரமங்களோ இல்லை இந்த மாதிரி நம்ம நல்லா வாழ்ந்திருக்கோமா அப்படின்றதும் வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரியும். ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஜோதிடம் அப்படின்றத வந்து நீங்கள் ஒரு வழிகாட்டுதலாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் ஒரு துன்பங்களுக்குள்ளும் துயரங்களுக்குள்ளும் ஸோ இந்த கஷ்டம் நம்ம விட்டு கடந்து போகாதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வந்து ஜோதிடத்துக்குள்ளே வரீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு மாறுதலான ஒரு காலம் இருக்கும். ரொம்பவுமே வந்து கடவுள் யாருக்குமே வந்து தொடர் துயரங்களையும் வந்து கொடுத்துட மாட்டார், தொடர் இன்பங்களையும் வந்து கொடுத்துடவே மாட்டார். நம்முடைய துன்பங்கள் எப்போ நம்ம விட்டு விலகும் அப்படின்றத வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இதே கஷ்டம்தான் எனக்கு தொடருமா, வாழ்க்கையில் ஒரு மாறுதல், வேலையில் ஒரு மாறுதல், இல்லைன்னா தொழில் வச்சு நல்லா சம்பாதிக்க மாட்டேனா, இல்லை எனக்கு வாழ்க்கை துணையாக வந்தவர்கள் முதல் வாழ்க்கை தான் எனக்கு இப்படி ஆகிவிட்டது, அடுத்த வாழ்க்கை சரியாக இருக்குமா, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின். ஸோ குழந்தைங்கள் வந்து இல்லை, குழந்தைங்க பிறக்குமா அப்படின்ற ஒரு நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ ஜாதக ரீதியாக கண்டிப்பாக நாம் பிறந்த நேரத்தை வைத்து இதெல்லாமே சாத்தியம்தான். ஜோதிட சாஸ்திரம் அப்படின்றது முறையாக வந்து நம்ம சரியாக பின்பற்றி கொண்டோமானால் ஜோதிட சாஸ்திரம் என்பது தொண்ணூறு சதவீத ஒரு உண்மையான ஒரு நிலைதான். ஸோ அதனால் வந்து எப்பயுமே வந்து யாருமே வந்து துவண்டு போகாதீர்கள். நம்ம வந்து பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களால் முடிஞ்ச அந்த வீடியோவை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக வந்து கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களோட லைஃப்பில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்குதா, ஸோ எந்த காலகட்டத்தில் வந்து நடந்திருக்கு அப்படி. பூசம் நட்சத்திரம் நட்சத்திரங்களுடைய வரிசையில் எட்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனீஸ்வர பகவான். ராசி அதிபதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடக ராசி வரும். ஏன்னா கடக ராசியிலே தான் பூச நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களுமே அடங்கும். ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சந்திரன்.
ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் தான் நீதிமான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த சனீஸ்வர பகவானுக்குரிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் அப்படின்றதுனால இவர்கள் வந்து ஒரு நீதி நேர்மை நியாயத்திற்காக பாடுபடுபவர்களாக இருப்பார்கள். அதிக மன உறுதி அப்படின்றது வந்து இருக்கும். எவ்வளோ ஒரு சிக்கலான பிரச்சனை லைஃப்பில் வந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய மன உறுதி அப்படின்றது வந்து இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆன்மீக நாட்டம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தங்களை சுற்றி ஒரு குடும்பம் இருந்தாலும் செல்வாக்கான நிலையில் பிறந்திருந்தாலும் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு ஒரு ஆன்மீக ரீதியிலான ஒரு விஷயத்துக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ இறைப்பணிக்காக தங்களை வந்து ஈடுபடுத்தி கொள்வார்கள். பொதுவாகவே இந்த பூசம் நட்சத்திரக்காரர்கள் ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பம் எவ்வளோ வறுமையில் வந்து இருந்தாலும் இவர்கள் வந்து இவர்களுடைய நடுத்தர வயதில் அந்த குடும்பத்தை வந்து ஒரு முன்னோக்கி எடுத்து செல்லக்கூடியவர்கள். தூய்மையாக இருக்கணும், எல்லாமே வந்து பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும் அப்படின்றதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார்கள். சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம் அப்படின்றதுனால இயல்பாகவே வந்து ஒரு சோகம் மனசில் இருக்கும். நம்ம எல்லாருக்கும் செய்கிறோம், ஆனால் நமக்கு வந்து செய்யறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற ஒரு சங்கடம் வந்து மனசுக்குள்ளே இருக்கும். சந்திரனுடைய ஆதிக்கத்திற்குட்பட்டு இந்த சனியினுடைய நட்சத்திரம் வருவதனால் யோசிக்கிற விஷயங்களில் வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது காலையில் ஒரு விஷயத்தை யோசிப்பாங்க, அதே விஷயத்துக்கான தீர்வை சாயந்தரம் வந்து வேற மாதிரி வந்து யோசிப்பாங்க. கொஞ்சம் முரண்பாடான சிந்தனை வந்து இருக்கும். ரொம்ப அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் யோசிக்கிறதுல. ஏன்னா சனி வந்து ரொம்ப ஸ்லோ, சந்திரன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு. அப்போ இந்த இரண்டு கிரகங்களுடைய பிணைப்பாக வர்றதுனால யோசனைகள் வந்து முன்னுக்கு பின் ஒரு முரணா முரண்பாடானதாக வந்து இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை வந்து பூசம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் வந்து கண்ட்ரோலாக வச்சிருக்கணும். தன்னுடைய சிந்தனைகளை வந்து முக்கியமாக வந்து ஒரு கட்டுப்பாடாக வைத்திருந்தார்கள் என்றால் கண்டிப்பாக இவர்களுடைய சிந்தனை வந்து தெளிவானதாக வந்து இருக்கும். ஸோ அதனால் யோகா தியான பயிற்சியில் வந்து இவர்கள் ஈடுபடுவது அப்படின்றது வந்து சிறப்பு. மற்றவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளையும் செய்வதற்கு தயாராக இருப்பார்கள். மற்றவர்கள் யாராவது செய்ய முடியாத கடினமான விஷயத்தையும் பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஈஸியாக தங்களுடைய திறமையால் ஈஸியாக வந்து அதை செய்துடுவாங்க. ஸோ அதில் வந்து வெற்றியும் பெறுவார்கள். ஒழுக்கமான வாழ்க்கை வாழ விரும்புபவர்கள். யாராவது தவறு செய்துட்டு வந்துட்டா கூட அந்த சமயத்தில் திட்டுவாங்க. ஸோ அதற்கு பிறகு வந்து மன்னிக்கும் குணம் அப்படின்றது வந்து இவர்களுக்கு உண்டு. சில சமயங்களில் பொறுமையாக இருந்தாலும் சட்டுன்னு ஒரு கோபம் இவங்களுக்கு வரும். தங்களோட சுயமரியாதைக்கு ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது அவப்பெயர் ஏற்படக்குள்ள பயங்கர ஒரு எரிமலையாக வெடிக்கக்கூடியவர்கள். வார்த்தைகளின் வீரியம் அப்படின்றது இவர்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். ஸோ மிகுந்த தன்னம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். செய் நன்றி மறவாத பழக்கம் இவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பாரம்பரிய பழக்க வழக்கங்களுக்கு ரொம்ப வந்து முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தன்னுடைய முன்னோர்களோட வழியை வந்து பின்பற்றக்கூடியவர்கள். இயல்பாகவே வந்து இவர்களுக்கு ஒரு சிறந்த கற்பனை வளம் அப்படின்றது அதிகம் இருக்கும்.
கதை, கவிதை, கட்டுரை எழுதுறது இதெல்லாமே வந்து இவர்களுக்கு நன்றாகவே வரும். ஸோ இளமை காலத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப போராட்டமாக இருக்கும். அதற்கப்புறம் வந்து இவர்களுடைய முன்னேற்றம் அப்படின்றது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். தன்னுடைய சுய உழைப்பாலே வந்து நன்றாக சொத்துக்களை சேர்க்கக்கூடியவர்கள். பூசம் நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தன்னுடைய குடும்பம் மொத்தத்தையும் வந்து வாழ வைக்கக்கூடியவர்கள். தனக்கு மட்டும் வந்து சொத்து அப்படின்றது இல்லாமல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோட வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு அக்கறை காட்டுவார்கள். ஸோ அவர்களையும் தன்னை மாதிரியே வந்து மதித்து தனக்கு என்ன செய்கிறோமோ அதை வந்து தன்னுடைய உடன் பிறந்த திரைப்படத்துறை, இரும்பு சார்ந்த பொருட்கள் வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது, அதே மாதிரி பெட்ரோல் டீசல் இதிலெல்லாம் வந்து நல்ல ஒரு லாபம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி எண்ணெய் துறைகளிலும் வந்து வருமானம் அதிகம் ஈட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலுமே பார்த்திங்கன்னா இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு லவ் ஃபெயிலியர் வந்து இருந்தே தான் தீரும். ஸோ காதல் விஷயங்களில் ஒரு தோல்விகள் கண்டவர்களாக இருப்பார்கள். அப்படி இருந்தாலுமே வந்து வாழ்க்கை துணையாக வருகின்ற நபர் நபர்கிட்ட பார்த்திங்கன்னா ரொம்ப அன்போடு தான் நடந்து கொள்வார்கள். ஒழுக்கக்கேடான விஷயங்களில் மட்டும் ஈடுபட மாட்டார்கள். தனக்கு ஒரு உதவி மற்றவர்கள் செய்தார்கள் அப்படின்னா இவர்கள் வந்து அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி அதை விட வந்து ஒரு பல மடங்கு அதிகமாக இருக்கும். முற்பகுதியில் எவ்வளவுதான் வந்து கஷ்டப்பட்டாலும் வாழ்வின் பிற்பகுதியில் நல்ல வசதியான அமைப்பில் வாழக்கூடியவர்கள். ஸோ வாழ்க்கையில் ஒரு நல்ல வீடு, நல்ல வாகனம், நல்ல நல்ல தொழில் வளர்ச்சியை பெறக்கூடிய அமைப்பு இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஸோ பூசம் நட்சத்திரத்தோட அதிபதி சனி பகவானாக இருக்கிறதுனால ஸோ சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி சனி பகவானுடைய மந்திரங்களை துதித்து வழிபட்டு வாருங்கள். இது ஒரு உங்களுக்கு ஏதாவது நட்சத்திர தோஷங்கள் இருந்தால் அதை வந்து நீக்கும். வருடத்திற்கு ஒரு முறையேனும் சனீஸ்வர பகவான், அதாவது திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சென்று சனியோட பிரீத்தி பூஜை செய்து நீங்கள் வழிபட்டு வர்றது நல்லது. சனி அல்லது வெள்ளிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வந்து ரெகுலராக வந்து வழிபட்டு வாருங்கள். தினமுமே வந்து நீங்கள் உணவருந்தக்குள்ள காலையில் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து காகத்துக்கு வைக்கணும். சாப்பிட்ட பின்னாடி கொஞ்சம் எடுத்து தெருநாய்களுக்கு வைக்கிறது அப்படின்றது வந்து சனி தோஷத்தை வந்து உங்களுக்கு குறை குறைக்கும். சனிக்கிழமைகளில் வந்து யாருக்காவது நீங்கள் வந்து பொருள் தானம் அல்லது அன்னதானம் செய்கிறது அப்படின்றது நல்லது. வீட்டை சுற்றி ஒரு நல்ல வாசனை மிக்க மலர்களை வந்து வையுங்க. வாசனை மிக்க மலர்களை வந்து மலர்களுடைய செடிகளை வளர்க்கறதுனால உங்கள் வீடுகளில் இறை சக்தி அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ கடினமாக உழைக்கும் கழுதை போன்ற விலங்குகளுக்கு உணவளிப்பது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த நட்சத்திர தோஷம் ஏதாவது இருந்தால் அதையெல்லாம் நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும்.
பூசம் நட்சத்திரக்காரர்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட கிழமைகள் சனிக்கிழமை, அதாவது அதிர்ஷ்ட மரம் அரச மரம், அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் எட்டு. பூசம் நட்சத்திரக்காரர்கள் தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாட்டை பண்ணுறது நல்லது. ஸோ தட்சிணாமூர்த்தி வந்து ஒரு நீங்கள் வந்து பேக்கெட்டில் வச்சுக்கலாம், சின்னதாக வந்து பிரிண்ட் போட்டு உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல மேம்பாடான நிலையை வந்து உருவாக்கும். நீங்கள் பணிபுரியும் அலுவலகங்களில் வந்து நீங்கள் தட்சிணாமூர்த்தி ஃபோட்டோவை வந்து வச்சுக்கலாம். ஸோ பொதுவாகவே இந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா சனி திசையில் வந்து நீங்கள் பிறக்கிறீங்க. பத்தொன்பது வருடங்கள் இந்த சனி திசை வந்து நடக்கும். பள்ளி படிப்பு முழுதாக முடிந்து உயர்கல்விக்குள் வந்து நீங்கள் நுழைகின்ற காலகட்டம். சனி பகவான் வந்து ஒரு சுபத்துவம் பெற்று உங்கள் ஜாதகத்தில் புதனும் வந்து வலிமை பெற்று இருக்கக்குள்ள உங்களுக்கு கல்வியில் வந்து நல்ல ஒரு உயர்ந்த நிலை வந்து உருவாகும். முதல் மதிப்பெண் எடுக்கக்கூடிய நிலை இதெல்லாமே வந்து இருக்குது. பொதுவாகவே சனி வந்து வலுத்திருந்து புதனும் வலுத்திருந்தால் உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது சனி வந்து சுபத்துவமாக ஒரு குரு பகவானுடைய தொடர்புகள் எல்லாம் பெற்றிருக்கக்குள்ள வாழ்க்கையில் ஒரு நல்ல மதிப்பெண்கள் வந்து பெறக்கூடிய நிலையை வந்து இந்த இந்த காலகட்டத்தில் பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில குழந்தைகளுக்கு வந்து படிப்பில் அந்த அளவுக்கு வந்து நாட்டம் இருக்காது. இந்த படிப்பில் வந்து ஒரு ஒரு சில தடைகள் தாமதங்களை வந்து உருவாக்கக்கூடியவர் வந்து சனி பகவான். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த உடல் ரீதியான பிரச்சனைகள், ஏன்னா குழந்தைகளாக இருக்கக்குள்ள அடிக்கடி வந்து சளி பிடிக்கிறது, சைனஸ் ப்ராப்ளம் ஏற்படுறது, இல்லையா வேற ஏதாவது ஒரு வகையில் வந்து படிப்பில் வந்து தடை ஏற்படுறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். ஸோ சனி திசை பத்தொன்பது வருடங்கள் அப்படின்னக்குள்ள இது எல்லாமே வந்து நீங்கள் பேரண்ட்ஸோடு இருக்கக்குள்ள, பெற்றோர்களோடு இருக்கக்குள்ள வந்து கடந்துருவீங்க. ஸோ அதனால் பாதிப்புகள் அப்படின்றது வந்து அதிகம் வந்து இருக்காது. இருந்தாலும் இந்த சனி திசை காலகட்டங்களில் ஏதேனும் அடிக்கடி வந்து உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து ஏற்படும். அதுவும் சனி திசை செவ்வாய் புக்தி எல்லாம் இருக்கக்குள்ள குழந்தைகளை வந்து நீங்கள் பாதுகாப்பாக வந்து பார்த்து கொள்ள வேண்டும். இரத்த காயங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே வந்து இருக்கின்றது. அதனால் அந்த சனி திசை செவ்வாய் புக்தி காலகட்டங்களில் குழந்தைகளை வந்து பாதுகாப்பாக, பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளை வந்து பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது நல்லது. அதாவது பூசம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு சனி திசை வந்து பத்தொன்பது வருட காலம் அப்படின்றது வந்திருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து இரண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா சந்திரன் வந்து உங்களுடைய நட்சத்திர புள்ளி, குறிப்பிட்ட நட்சத்திர புள்ளியில் நின்ற அந்த அளவை பொறுத்து ஒரு பதிமூணரை வயது வரைக்கும் வந்து சனி திசை இருக்கும். அதாவது நீங்கள் பூசம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தால், இது வந்து தோராயமாகத்தான் நான் சொல்கிறேன். நீங்கள் பத்தொன்பது வருட காலகட்டங்களுக்கு நான் வந்து இப்போ பலன் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ முழு சனி திசையும் வந்து நான் எடுத்து சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் திசை அப்படின்றது வரும். பத்தொன்பது வயது காலகட்டத்திலிருந்து முப்பத்தி ஆறு வயது வரைக்கும் புதன் திசை அப்படின்றது வந்து பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா வயது வித்தியாசங்கள் தான் வருமே தவிர கிரகங்களுடைய தசாக்களோட தசாக்களில் நடக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றது வந்து உங்களுக்கு வேறுபடாது. ஸோ புதன் திசை காலகட்டம் அப்படின்றது வந்து பதினேழு வருடங்கள் வந்து இருக்கும். ஸோ இந்த புதன் திசை காலகட்டங்களில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, அதாவது கல்லூரி படிப்புகள் நிறைய வந்து படிச்சுக்கிட்டு நிறைய டிகிரி எல்லாம் வாங்குறாங்க பார்த்திங்களா, அவர்கள் எல்லாருமே வந்து இந்த புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். புதன் வந்து வலுவான ஒரு நிலையில் வந்து உங்கள் ஜாதகத்தில் இருப்பாங்க. ஸோ அந்த அமைப்புகளில் நிறைய ஸ்காலர்ஷிப் பெற்று வந்து படிக்கிறது, அதே மாதிரி அரசாங்கத்தினுடைய உதவிகள் பெற்று படிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். புதன் வலுவாக இருக்கக்குள்ள நல்ல ஒரு வலுவான படிப்பை வந்து தருவார். ஸோ அந்த கல்லூரி படிப்புகள் மேம்பட்டு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய நிலை, நல்ல தொழில் அமைக்கக்கூடிய நிலை வந்து புதன் திசையில் வந்து இருக்கிறது. ஸோ ஒரு நல்ல தொழில், வருமானம், நல்ல ஒரு வாழ்க்கை துணை, இதெல்லாமே வந்து அமைத்து கொடுத்து விடுவார். புத்தியை வைத்தே வேலையிலும் தொழிலிலும் வந்து மேம்படக்கூடிய அமைப்பு வந்து இந்த புதன் திசை காலகட்டத்தில் உண்டு. ஸோ இந்த புதன் திசை போயிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேது திசை. முப்பத்தி ஆறு வயதிற்கு மேலே கேது திசை ஏழு வருடங்கள். உங்களுடைய நாற்பத்தி மூன்று வயது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கேது திசை நடக்குது அப்படின்னா இந்த கேது திசைகளில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். முப்பத்தி ஆறு வயதுலேருந்து நாற்பத்தி மூன்று வயது வரைக்கும் எதுலேயுமே ஒரு ஈடுபாடு இருக்காது, எல்லாத்துலேயுமே ஒரு விரக்தி இருக்கும். ஸோ பணம் எவ்வளவு இருந்தாலும், ஸோ வாழ்க்கை துணை எவ்வளோ வாழ்க்கை துணை எவ்வளவு அன்பாக நடந்து கொண்டாலும் இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுக்கு அது புரியாது. ஸோ கேது உங்களுடைய ஜாதகத்தில் மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் இருந்தால் சிறப்பு. அதை விட்டு மற்ற இடங்களில் இருக்கக்குள்ள அந்த பாவத்திற்குரிய ஒரு விரக்தியான மனப்பான்மையை வந்து உருவாக்கி விடுவார். அதனால் இந்த கேது திசை உங்களுக்கு நடந்தது அப்படின்னா நீங்கள் ஆன்மீக விஷயங்களில் வந்து நாட்டம் செலுத்துங்க. இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தையும் ஒரு பக்கம் நீங்கள் கவனித்து கொள்வது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் அப்படின்றது குடும்பத்தை விட்டு தனித்து இருக்கும் ஒரு மனநிலையை வந்து உருவாக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக ஒரு இறை பக்தியோட ஃபேமிலியும் வந்து கவனிச்சுக்கிறது நல்லது. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கேதுவோட திசை முடிந்த உடனே உங்களுக்கு சுக்கிர திசை அப்படின்றது வந்து ஆரம்பமாகும். இந்த சுக்கிரன் வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக ஒரு நல்ல வலுவான அமைப்பை பெற்றிருக்கக்குள்ள உங்களுக்கு வந்து மிக சிறப்பான நற்பலன்களை தருவார். சுகபோகமான வாழ்வு கிடைக்கக்கூடிய நிலை இந்த சுக்கிர திசையில் வந்து இருக்கும். அதை உங்கள் லக்னத்திற்கும் பார்க்கணும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்ல நிலைமையிலும் இருக்கணும். ஆட்சி உச்சம் போன்ற நல்ல ஒரு அமைப்புகளில் இருக்க இருக்க வேண்டும். சுக்கிர திசையில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல செல்வ செழிப்பு, சுகபோகமாக வாழ்கின்ற அமைப்பு, பொருளாதாரத்தில் மேம்படக்கூடிய நிலை, பொன்பொருள் சேர்க்கை, நல்ல ஒரு அழகான வீடு, வண்டி, வாகனம், நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவில் வந்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நிலை இந்த சுக்கிர திசையில் உண்டு. சுக்கிரன் பார்த்திங்கன்னா காதல், காமம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கும் காரகமானவர் இல்லையா? ஸோ அதனால் பெண்களுடைய தொடர்புகள் வந்து அதிகமாக ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். ஸோ அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பெண்களால் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்றது வந்து இருக்குது. இந்த சுக்கிர திசை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி மூன்று வயதுலேருந்து அறுபத் அறுபத்தி மூன்று வயது வரைக்கும் இருக்கும். இருபது வருட காலகட்டங்கள் வந்து அந்த சுக்கிர திசை வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ சுக்கிரன் நல்லா இருக்கக்குள்ள ஒரு சிறப்பான நிலையை வந்து பெறக்கூடிய அமைப்பு உண்டு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா சுக்கிரன் முடிந்தவுடனே சூரிய திசை. இந்த சூரிய திசை அப்படின்றது உங்களுடைய லக்னத்திற்கு சூரியன் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கிறது சிறப்பு. அதை விட்டு மற்ற இடங்களில் இருக்கக்குள்ள அந்த இடத்திற்கு ஏற்றவாறு ஒரு பிரச்சனைகளை வந்து உருவாக்கக்கூடிய நிலை அப்படின்றது வந்திருக்கு. ஏன்னா சூரியன் பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு, ஒரு ரிஷப லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே பொருளாதார ஒரு தடையை வந்து உருவாக்குவார். பொருளாதாரத்தில் ஒரு பிரச்சனைகள், இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை உருவாக்கக்கூடியவர். அரசாங்கத்தால் வந்து தொடர் பிரச்சனைகள் வந்து இவர்களுக்கு இருக்கும். சூரியன்லாம் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எட்டில் மறைஞ்சிருக்கும். அந்த எட்டில் மறைந்திருக்கக்கூடிய உங்களுடைய லக்னத்திற்கு எட்டில் சூரியன் மறைந்து சூரிய தசா நடக்கக்குள்ள ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசாங்கத்தால் அந்த இடத்துல தண்டனைகள், அரசாங்க ரீதியிலான ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ இந்த சூரிய திசை காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா சூரியன் சம்மந்தப்படக்குள்ள உஷ்ணம் சம்பந்தமான ஒரு வியாதிகளும் வந்து இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாகவும் மற்ற அரசாங்க சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் ரீதியாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் வந்து அறுபத்தி ஒன்பது வயது வரைக்கும் இருக்கும் சூரிய திசை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தி ஒன்பது வயது வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திர திசை அப்படின்றது வந்து இருக்கும். ரொம்ப வயசான உடனே இந்த சந்திர திசை அப்படின்றது வந்து வரும். சந்திரன் வந்து உங்களுடைய ஜாதகத்திற்கு ஒரு நல்ல ஸ்தானத்தில் வந்து அமரக்கூல சிறப்பான பலன்களை செய்வார். ஸோ அப்படி இல்லாமல், அதாவது சந்திரன்லாம் இப்போ எட்டில் மறையிறாரு இல்லை பன்னெண்டில் மறையிறாரு அப்படின்னா ரொம்ப வந்து உங்களுடைய மனதை வந்து நீங்கள் திடப்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா மைண்ட் வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்காது, மனசஞ்சலம் வந்து எப்பயுமே இருக்கும், மனக்குழப்பம் வந்து எப்பயுமே இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் யோசித்து சரியானபடி ஒரு முடிவெடுக்க முடியாது. உங்களுடைய டிசிஷன் மேக்கிங் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் தவறானதாக இருக்கும். ஏன்னா ஒரு மன சஞ்சலத்தோடையே நம்ம வந்து அந்த முடிவுகளை எடுக்கக்குள்ள அது தவறாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் சந்திரனுடைய காலகட்டங்களில் நீங்கள் வந்து மிகவும் அமைதியாக வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து கழிக்க வேண்டும். பொதுவாக இந்த சந்திர திசையெல்லாம் வந்து நடக்கக்குள்ள பௌர்ணமி நாட்களில் வந்து சந்திரனை பார்த்து காயத்ரி நமஸ்காரம், காயத்ரி மந்திரம் கூறி அவரை வந்து வழிபட்டு வருவது சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த காலகட்டங்களில் திருப்பதி அல்லது திருவண்ணாமலை இந்த மாதிரியான ஸ்தலங்களுக்கு சென்று வருவதும் சிறப்பு. அதனால் சந்திர திசை நடக்கக்குள்ள நீங்கள் வந்து முடிவெடுக்கிறதுல வந்து கொஞ்சம் சிரமப்படுவீர்கள். மனக்குழப்பம் வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும்.
காலையில் ஒன்று யோசிக்கிறது, சாயந்தரம் ஒன்று யோசிக்கிறது, மதியானம் ஒன்று யோசிக்கிறது, இதை வந்து ஃபேமிலியில் இருக்கவங்கக்கிட்டேயும் சொல்கிறது, அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இது ஒரு குழப்பமான மனநிலையை ஏற் ஏற்படுத்தும். ஸோ அதனால் மன அமைதியை வந்து இந்த சந்திர திசையில் கையாள்வது நல்லது.